2026 சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்று மீண்டும் முதல்வராக வேண்டி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள கோவிலில் அதிமுக மாவட்ட செயலாளர் S.M.சுகுமார் குடும்பத்துடன் சாமி தரிசனம் செய்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் புளியங்கன்னு பகுதியில் பிரசித்தி பெற்ற பொன்னியம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் ராணிப்பேட்டை அதிமுக மேற்கு மாவட்ட செயலாளர் S.M.சுகுமார் தனது குடும்பத்தோடு வந்து சாமி தரிசனம் செய்தார். அப்போது 2026 சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்று கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வேண்டி சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. தொடர்ந்து கோயிலுக்கு வந்த பக்தர்களுக்கு S.M.சுகுமார் அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக முன்னணி பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஸ்ரீ பொன்னியம்மனுக்கு சகல அபிஷேக அஷ்டோத்திரம் புஷ்ப பூஜனை ரட்சாந்தாரயாமி.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.